சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தின.
என் தங்க பிள்ளை என்ன அழகா இருக்கு, தேவதை மாதிரிலாம் இருக்கு என் பிள்ளை இன்னைக்கு.
நான் சூப்பரா இருக்கேனா?
சூப்பரா இருக்கட்டி மயிலு.
ஐ ஜாலி. அம்மா அம்மா, எப்பம்மா கேக் வெட்டுவோம்?
கேக்கா மக்களே, சாயங்காலம் வெட்டுவோம்.
இப்பவே வெட்டலாமா?
கேக்கு வெட்டதுக்கு அம்மா நிறைய பேரை வர சொல்லியிருக்கேன். அவங்களுக்கெல்லாம் காலையில் வேலை இருக்குல்ல மக்கா, அதான் சாயங்காலம்னா அவங்க எல்லாருமே வருவாங்க. எல்லார்த்தையும் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் கேக் வெட்டி கேக்கெல்லாம் கொடுத்து சூப்பராக பண்ணுவோம் பிள்ளை பிறந்தனால. நீ பாட்டிக்கிட்ட சித்தப்பா கிட்டலாம் புது துணியை போய் காட்டினியா மக்களே?
இல்லம்மா, இன்னும் காட்டவே இல்ல.
சரி தங்கம், அப்பாவை கூப்பிடியேன், புது துணி எப்படி இருக்குன்னு அப்பாட்ட காட்டுவோம் என்ன. பிறவு நீ போய் பாட்டிக்கிட்ட சித்தப்பா கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் காட்டு என்ன மக்களே.
ஆ சரிம்மா.
என்னங்க என்னங்க, காதும் கேட்காது இந்த மனுஷனுக்கு. ஏங்க எங்கள் சத்தல வாங்க.
சொல்லு பெரிய பொண்ணு, எதுக்கு கூப்பிட்டா?
இன்னைக்கு உங்கள் பிள்ளைக்கு பிறந்த நாள். காலையிலேருந்து அந்த பிள்ளையை பார்த்து ஒரு வாழ்த்து சொல்லியிருப்பியலா? நான்லாம் காலையில் எழுப்பும் போதே சொல்லிட்டேன்.
ஏட்டி, நான் 12 மணிக்கெல்லாம் ஸ்டேட்டஸ் போட்டேன் தெரியுமா நம்ம பிள்ளைக்காக.
ஆமாம், அவளுக்கு ஃபோன்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். நம்ம அப்பா நமக்கு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காவன்னு பார்த்துக்கிட்டு இருக்கறக்கு.
ஐயோ, நான் அப்படி சொல்லல. பிள்ளை பிறந்தனால நான் மறக்கல, 12 மணிக்கே ஸ்டேட்டஸ் வச்சேன்னு சொன்னேன். இப்ப பாரு என் பிள்ளைய நான் என்ன அழகா வாழ்த்துறேன். தங்கம், எங்க வீட்டு குட்டி இளவரசிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தேங்க்யூப்பா.
வீட்டுல எல்லார்கிட்டயும் புது துணியை காட்டிட்டியா மக்களே?
இல்லப்பா.
சரி, அப்ப போய் எல்லாத்துக்கிட்டையும் புது துணியை காட்டிட்டு வரியா மக்களே?
ஆ சரிப்பா.
என்னங்க என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கியே?
சேலையெல்லாம் காலையிலேயே கட்டியிருக்க, அழகா இருக்கியே.
ஐயா போங்க பேசாம.
என்னைக்கும் பேண்ட் சட்டையோட அலைவா பெரிய பொண்ணு நீ. இன்னைக்குதான் காலையிலேயே அழகா சேலையெல்லாம் கட்டியிருக்க. உன்னை பார்க்கும்போதே.
ஆ, என்ன பார்க்கும்போதே?
அது அது வந்து உன்னை பார்க்கும்போதே.
சீக்கிரம் சொல்லி தொலைங்கலாம், எனக்கு வேலை கிடக்கு.
இல்ல, இதன்யா தனியா விளையாண்டுட்டு கிடக்காளா, அவளுக்கு ஒரு தம்பி தங்கச்சி வந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவாவல்ல,
ஆளை பாருங்களா, காலங்காத்தால அடி வாங்கிறாதிய. ஒரு பிள்ளையே என்னால் பார்த்துக்க முடியல, இதில் இன்னொன்று வேற. சுரேஷே, போய் ஒழுங்கா வேலையை பாரு, இப்படியே பார்த்துட்டு நிற்காத.
ஏன் பொண்டாட்டி அழகா சேலை கட்டியிருக்கா, 5 நிமிஷம் ரசிக்க கூட விட மாட்டேக்கா.
இன்னைக்கு உன் பேச்சே சரியில்லை, நீ மற்ற நாள் நின்று ரசிச்சுக்க, இன்னைக்கு வேண்டாம், கிளம்புப்பா.
பாரு, உன்னை நான் துரத்தி துரத்தி விரட்டி விரட்டி லவ் பண்ணேன், கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். ஒரு 5 நிமிஷம் என்ன நின்று ரசிக்க கூட விட மாட்டேக்கா.
ஆ, உன் பொண்டாட்டியை எப்போனாலும் ரசிச்சுக்கிடலாம். இன்னைக்கு பிள்ளைக்கு பிறந்த நாள்ல வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ணணும். அதனால் நேரத்தோடி வேலைக்கு போயிட்டு சீக்கிரம் வந்து சேரு, என்ன?
எப்பயுமே என் பொண்டாட்டி இப்படி சேலை கட்டியா? என்னைக்கு அதுதான் கட்டியா?
கடவுளே, காலையிலே இந்த மனுஷனுக்கு என்னதான் ஆச்சோ. கிளம்பி போங்க வேலைக்கு. யாராவது பார்க்க போகிறாங்க. உங்கள் தம்பி எல்லாம் இங்கே தான் இருக்காவ, உங்கள் அம்மா திடீர்னு வந்துட போறாவ.
வந்தா என்ன, என் பொண்டாட்டியை நான் பாக்கேன், அவியலுக்கு என்ன?
உனக்கு வாக்கப்பட்ட வருஷங்க போன என்ன போகாத உன்னோட பாசம்.
போதும், போயா வேலைக்கு.
என்ன நல்லா விரட்டிட்டே இரு, என்ன? கோவமா போறேன். கண்டிப்பா இன்னைக்கு வேலைக்கு போகணுமோ?
ஒழுங்கா வேலைக்கு போயிரு, இல்லை எதையா தூக்கிட்டு எரிஞ்சிருவேன். பைத்தியம். ஐயா, அம்மா அந்த விசேஷ வீட்டுக்கு போயிட்டாலான்னு ஃபோன் போட்டு கேட்டியா?
ஆ கேட்டேன் பெரியம்மா, விடிய காலையிலேயே போயிட்டேன்னு சொன்னாவ.
சரியா சரி, சாப்பிடுவோமாய்யா?
வேண்டாம் பெரியம்மா, செத்த நேரம் கழிக்கிட்டு பிறகு சாப்பிட்டுக்கிடியே, இப்ப பசிச்ச மாதிரி இல்ல.
ஐயா தினேஷ், நீ சாப்பிட்றியா ஐயா?
இல்ல பெரியம்மா, பசிக்கல, பிறவு சாப்பிட்டுக்கிடியே.
என்ன மக்களை ரெண்டு பேரும் சாப்பாடு வேணாங்கிய, நேரம்தான் ஆயிட்டுல, காலையில் நேரத்தோடி சாப்பிட்டா தானே உடம்புக்கு சத்து.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. காலையில இருந்து பாப்பாய பார்க்கவே இல்லை, உறங்கிட்டா கிடக்கா?
அவளா உறங்குவா? தினமும் நம்ம அசந்து தூங்கிடுவோம். காலையில் அலாரம் வச்ச மாதிரிலாம் முழிச்சிருவா. 4-5 மணிக்கே எந்திரிச்சு பாட்டி வாங்க விளையாடலாம் வாங்க விளையாடலாம் எழுப்பிட்டே கிடப்பா மக்களே. நமக்கு அந்த ஆள் உறக்கமாக வரும். சின்ன பிள்ளைலாம் விளையாடுறதுக்கு ஆசைப்பட்டு எழுப்பிட்டே கிடப்பா. இன்றைக்கும் காலையிலேயே எழுந்துட்டா, பாலை குடிச்சிட்டு குளிச்சுட்டு கிடப்பான்னு நினைக்கேன்.
பாட்டி இங்க பாருங்க.
அச்சோ, என் தங்க பிள்ளைக்கு இந்த பட்டுப்பாவாடை சட்டை அழகா இருக்கே.
சித்தப்பா, இது நல்லா இருக்கா? நீங்க சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
காலையிலேயே குளிச்சு ரெடி ஆயிடுச்சு போல பர்த்டேக்கு.
ஆமா, காலையிலேயே புது ட்ரெஸ் போட்டுட்டேன்.
ஹாப்பி பர்த்டே தங்கப்பிள்ளை.
Thank you சித்தப்பா.
ஹாப்பி பர்த்டே குட்டி.
உங்களுக்கும் thank you சித்தப்பா.
எங்கள் வீட்டு இளவரசி குட்டிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும் என்ன மக்களே, சந்தோஷமா இருங்க.
Thank you பாட்டி.
நாங்க எல்லாரும் இதன்யா குட்டிக்கு பெரிய பெரிய கிஃப்ட் எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம். ஆனா இப்ப தரமாட்டோம், சாயங்காலம் கேக் வெட்டிட்டு தாரோம்.
ஐயா ஜாலி.
மக்களே, எந்தம்மா நேராயிட்டு இருக்கு பாரு.
எங்கம்மா போகணும்?
பெரிய பொண்ணு அத்தை இருக்காவல மக்களே, அவைய அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம். கேக்கு வெட்டதுக்கு சாயங்காலம் வர சொல்லியிருக்காவ. நீ எந்து அம்மா உன்னை குளிக்க வச்சு உனக்கு நல்ல துணி போட்டு விட்டு அம்மா கூட கூட்டிட்டு போறேன்.
எம்மா, அங்க போனா நிறைய கேக்கெல்லாம் தருவாவல்ல?
ஆமாம் மக்களே, கேக்கெல்லாம் தருவாவ, வாங்கி தாரேன்.
ஆ சரிம்மா, வாங்க கிளம்புவோம்.
சரி மக்களே, அம்மா தண்ணி காய வச்சிருக்கேன். அதுக்குள்ளே நீ போய் பெட்டில் 3 ஃப்ராக் எடுத்து வச்சிருக்கேன். அதில் எந்த ஃப்ராக் உனக்கு வேணும்னு பார்த்து சொல்லு என்னம்மா. அப்புறம் குளிக்க வச்சு அம்மா அதையே போட்டு விடியே.
ஆ ஆட்டுமா, நான் போய் பார்க்கேன்.
பரமேசு, என்ன வெட்ட வெளியை பார்த்து கனவு கண்டுட்டு இருக்கா? கனவெல்லாம் காணலக்கா, சும்மா அந்த அளவு உட்காந்துருந்தேன். வாங்க இதில் இருங்க. பரவாயில்ல நின்றுக்கிடியே. நான் எதுக்கு வந்தேன்னா, பெரிய பொண்ணு சாயந்தரம் வர சொன்னால எத்தனை மணி போல் கிளம்பணும்னு கேட்கறதுக்கு தான் வந்தேம்மா. பிள்ளைக்கு தண்ணி காய வச்சிருக்கேன், அவளை கிளப்பி விட்டுட்டு நான் கிளம்புறதுதான்க்கா. நீங்களும் கிளம்புங்க, அப்போ தான் நான் கிளம்பி முடிக்கிறதுக்கும் நீங்கள் கிளம்புறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ தான் பிள்ளையே கிளப்ப போறியோ? அப்போ நான் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு கிளம்பிட்டாம்மா. நான் ஒரு சேலையை தான் மாற்றணும். ஆட்டுக்கா, அப்போ கால் மணி நேரம் கழிச்சே கிளம்புங்க. கிளம்பிட்டு எனக்கு ஒரு ஃபோன் போடுங்க, நான் வெளியே வந்துடுறேன். என்ன? ஆ ஆட்டுமா. வனிதாக்காவும் ராணியக்காவும் கிளம்ப ஆரம்பிச்சிருப்பாவளா? வனிதா என்னன்னு தெரியலம்மா, இனிதான் கூப்பிட்டு கேட்கணும் பார்த்துக்க. ராணி எங்கேயோ வெளியே போயிருக்காளாம், அதனால என்னால் வர முடியாதுக்கா, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டா. ஆ சரி சரிக்கா. பிள்ளைக்கு கிஃப்ட் ஏதாவது வாங்கி வச்சிருக்கீங்களா எப்படி? ஆமாம்மா, ஒரு ஃப்ராக் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். சரி சரிக்கா. நான் துணி எடுப்போமான்னு தான் பார்த்தேன். அன்னைக்கு என் மவளை கூட்டிகிட்டு வெளியே கடைக்கு போனேன்ல, அந்த அளவு ஒரு பொம்மை வேணும்னு அழுது அடம்பிடிச்சாலா, அதே மாதிரி இன்னொரு பொம்மையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி, அவன் மவளுக்கும் பிறந்த நாள் வருமே இந்த வாரத்தில் கொடுத்துருவோன்ட்டு. ஆ சரி சரிம்மா. சரிக்கா, தண்ணி வேற ரொம்ப நேரமாக அடுப்புலேயே கிடக்கு, நான் போய் அதை இறக்கியேன். ஆ ஆட்டுமா. ஆ ஹலோ,
சொல்லுமா, என்ன பண்ணிட்டு இருக்கா?
வேலையாக இருக்கீங்களோ?
என் குட்டி மாட்ட பேசுறதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கும் சொல்லு.
ஐயா, உண்மை சொல்லுங்க, வேலையில் இருக்கீங்களோ?
கொஞ்சம் வேலை தான். மீட்டிங் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல ஆரம்பிச்சிருவாவ. ஏமா கேக்கா, என்னாச்சு?
இல்லை இல்லை, வேலை டைமில் டிஸ்டர்ப் பண்ணிட்டணுன்னு தான் கேட்டேன். பரவாயில்ல, அரை மணி நேரம் கழிச்சு தானே மீட்டிங், நம்ம கொஞ்ச நேரம் பேசுவோம்.
<laughs> பேசலாமே. என்ன பண்ணுது என் தங்கம்?
உங்கள் தங்கம் பர்த்டே செலிப்ரேஷனுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு.
ஆமா ஆமா, சொன்னால இன்னைக்கு சாயந்தரம் போகணும்னு. நான் தான் மறந்துட்டேன். கிளம்பிட்டியா?
இல்லை இல்லை, இப்போ தான் தலை குளிச்சுட்டு வந்தேன்.
இப்பதான் தலைக்கு குளிக்கியா? நேரம் என்னம்மா ஆகுது, இப்ப போய் தலை குளிச்சிருக்கா. இனி பாரு, சாயந்தர நேரம் நீ காத்துக்குள்ள அங்க இங்கன்னு நடந்து போயிட்டு இருப்பா. ஆ, உடம்பு சரியில்லாம ஆச்சுன்னா என்ன பண்ணியது?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
கொழுப்பு கொழுப்பு, வேற ஒன்றும் இல்லை. இப்ப தெரியாது, காய்ச்சல் வந்த பிறகு ஐயோடா அம்மாடான்னு கத்துவாள்ல, அப்ப தெரியும்.
<laughs> சரி சரி, அதெல்லாம் விடுங்க. நான் இன்னைக்கு saree உடுத்தலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிய?
சாரி உடுத்த போறியா? பர்த்டே ஃபங்க்ஷன் தானே சொன்னேன், அதுவும் சின்ன பிள்ளைக்குன்னு தானே சொன்னேன். பிறகு எதுக்கு சாரி கட்டியா? வேற ஏதாவது துணி போட்டுக்கலாம்ல?
அது இப்போ என்ன கதைன்னா, விஜய் அண்ணன் உங்களுக்கு தெரியும்ல?
விஜய் ப்ரோனா நம்ம பொருள் காட்சியில பார்த்தோமே, கீர்த்தி அவங்க ஆளு, அவிய தானே?
ம் ஆமாம், அவிய தான். அவியலோட அண்ணன் பொண்ணுக்கு தான் இன்றைக்கி பிறந்த நாள். அதனால் இவளும் கண்டிப்பாக வருவாளா. இவங்க ரெண்டு பேரும் அங்கே மீட் பண்ணிக்கிடுவாங்க. அந்த அண்ணன் இவளை சாரியில் வர சொன்னாவளாம். உடனே இவ எனக்கு துணைக்கு யாருமே இல்லை, நீயும் சாரி உடுத்துறியான்னு என்கிட்ட கேட்டா. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓஹோ அப்படியா? பாரா, அவியால் சேலை கொடுத்துறதெல்லாம் அவிய வந்து பார்க்காவ, என்னால பார்க்க முடியல. நான் இங்க வேலையில உட்காந்துட்டு இருக்கேன்.
அச்சச்சோ, என் பட்டு மயில் எதுக்கு ஃபீல் பண்ணுது? உங்களுக்கும் என்னை பார்க்கறக்கு ஏதாவது சான்ஸ் கிடச்சா நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும். சரியா? இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, ஓகேவா? ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் போய் கிளம்பிட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு அதுக்கு பிறகு தான் நான் வந்து ஃபங்க்ஷனுக்கு போவேன். என்ன, அதை பாருங்கள். உங்களுக்கு இடையில என்னைக்காவது அப்படி பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். நம்ம என்னைக்காவது மீட் பண்ணும்போது நான் சாரியில் வாரேன். என்ன?
அச்சோ என் தங்கம், love you.
Love you Doody பட்டு. சரி சரி, கிளம்பியேன். அம்மாவும் என் கூட தான் வருவாவ. அம்மா வேற அப்போருந்து சீக்கிரம் கிளம்பு நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிகிட்டே இருக்காவ. ஓகேவா? நான் போய் கிளம்பிட்டு பிறகு வாரேன். டாட்டா.
ஆ சரிம்மா, பத்திரம். என்ன பொறுமையா கிளம்பிட்டு பார்த்து போயிட்டு வாங்க. என்ன பத்திரமா இருங்க. டாட்டா.
பெரிய பொண்ணு அவ வீட்டுக்கு 6 மணிக்கெல்லாம் வர சொன்னா. நேரம் வேற ஆயிட்டு, 6:30 ஆயிட்டு. நான் கிளம்பிட்டேன். இனி மற்றவியெல்லாம் கிளம்புனாவளா என்னன்னே தெரியல. எல்லாத்தையும் கூட்டிட்டு போகிறதுக்குள்ள அங்கே கேக்கே வெட்டி முடிச்சிருவா போல் இருக்கு.
சரி சரி, பைய போங்க. அதுக்கு என்ன செய்ய? ஒரு இடத்துக்கு கிளம்பணும்னா எல்லாம் முன்ன பின்ன அப்படி ஆவதான் செய்யும்.
ஆ சரிங்க. இனி ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் போட்டு கேட்கணும், எங்கே நிற்காவ கிளம்பிட்டாவளான்னு.
சரி, நிவேதால எங்க? பாப்பால கூட்டிட்டு போலையோ?
அவ எதுக்குங்க அங்கெல்லாம், இங்கேயே கிடக்கட்டு. நீங்களே பார்த்துக்கிடுங்க, அதான் உங்களுக்கு வேலை இல்லைல்ல.
ஏடி, என்னாலும் வீட்டில் தானே கிடக்கா. எங்கேயாவது நீ வெளியே போகும்போது இப்படி கூட்டிட்டு போனா தானே பிள்ளைக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு எல்லாரும் வருவாவ. போய் நல்லா கேக் வெட்டியதை பார்த்துட்டு கேக் சாப்பிட்டுட்டு வரட்டு.
அவ செத்த நேரம் கூட கீழே இருக்க மாட்டா, தூக்கு தூக்குன்ட்டே கிடப்பா.
தூக்க சொன்னா தூக்குட்டி, இதுல உனக்கு என்ன?
நானே இன்னைக்கு தான் அழகா சேலை உடுத்திருக்கேன். இனி அவளை அங்கே இங்கேன்னு தூக்கிட்டு அலைஞ்சுன்னா சேலெல்லாம் களைஞ்சு போயிரும்ல.
ஏன் சேலை களைஞ்சு போனா என்ன? உன்னை பொண்ணா பார்க்க வரவ? ஒழுங்கா கூட்டிட்டு போ பிள்ளைய.
ஏன் பொண்ணு பார்க்க போனாதான் அழகா சேலை கட்டணும்னு எவ சொன்னா?
எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அவளையும் கூட கூட்டிட்டு போனா அவ அங்க போய் நீ ஏதாவது பண்ணுனா என்கிட்ட வந்து சொல்லிடுவான்னு தானே பயரியா?
குள்ளா மண்டையும் இதெல்லாம் மட்டும் நல்லா கண்டுபிடிச்சிருவான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எங்கே வேற எங்கேயுமா போகிறேன்? கேக் வெட்டிய ஃபங்க்ஷனுக்கு போகிறேன். கேக் வெட்டணும்னு ஆளுக்கு கொஞ்சோள தருவாவை தின்னுட்டு வர வேண்டியதான். இதில் அங்கே போய் நான் என்ன செய்ய போகிறேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ பிள்ளைய கூட கூட்டிட்டு போய் தான் ஆகணும். நிவேதா, எம்மாடி நிவேதா, இங்க வா.
என்னப்பா?
அம்மா பெரிய பொண்ணு அத்தை வீட்டுக்கு போறா. இன்னைக்கு இதன்யாக்கு பிறந்த நாளாம், கேக்கு வெட்டுறாவலாம். அதனால அம்மா கிளம்பி நிக்கா. நீயும் அம்மா கூட அப்படியே போயிட்டு வரியா மக்களே?
ஐ ஜாலி, நான் நல்லா கேக் சாப்பிட்டு வருவேன்.
சரி மக்களே, வேற ஏதாவது துணி மாத்திக்கிட்டியா?
ஆ சரிப்பா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இருக்க துணியே அழகாக தான் இருக்கு.
ஏட்டி என்ன நீ மட்டும் நல்லா புதுசா அழகா சேலை உடுத்திருக்கா, பிள்ளைக்கு வேற துணி மாத்த மாட்டியோ?
இது ஒன்றும் புது சீலை இல்லை, பழைய சீலை தான். உம்ம கண்ணை நல்லா திறந்து வச்சு பாரு, கண்ணாடி போட்டும் கண்ணு தெரியல.
எல்லாரும் வாங்க வாங்க, இப்பதான் வந்தீங்களோ? ஆமாம் பெரிய பொண்ணு, நீ நேரத்தோடி வர சொன்னா, ஆனால் சத்த நேரம் ஆயிட்டு பார்த்துக்க, இப்பதான் வந்தோம். ஐயே அதெல்லாம் பரவாயில்லக்கா, நான் புள்ள உறங்கிருவாளோன்னு தான் நேரத்தோடி 6 மணிக்கெல்லாம் வெட்டிடுவோன்னு பார்த்தேன். உறங்கலை, வந்தாலும் விளையாடிட்டு தான் கிடக்கா.
சரி சரி டி, எல்லாரும் வந்தாச்சா? கேக்கு வெட்டலாமா இல்லை நேரம் ஆகுமா?
நான் கூப்பிட்டதே உங்களை மட்டும்தான்க்கா, நீங்கள் யாருமே வரலையேன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதான் எல்லாரும் வந்தாச்சுல, இனி கேக் வெட்டது தான், வாங்க.
இல்லை பெரிய பொண்ணு, நாங்கள் இங்கேயே நின்றுக்கிடியோம்.
ஏன் மட்டி அங்கே வாங்க கேக் வெட்டியதை பார்க்க.
இங்கே இருந்தாலே நல்லா தெரியுது டி, நாங்கள் இங்கேயே நின்று பார்க்கோம், நீங்கள் கேக்கை வெட்டுங்க.
ஆமாம் பெரிய பொண்ணு, இனி உங்கள் மாமியார் அப்புறம் உன் புருஷனுக்கு தம்பியெல்லாம் வந்திருக்காவல்ல, எல்லாம் சேர்ந்து நின்று நீங்கள் அங்கே வெட்டுங்க. என்ன நாங்கள் இங்கே நின்றுக்கிடியோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, வாங்க. ஏத்தே இங்கே நின்று பார்த்தாலே நல்லா தெரியுதே, நீங்கள் அங்கேருந்து கேட்க வெட்டுங்க, நேரம் வேற ஆயிட்டு இருக்குல்ல, அப்புறம் அவள் உறங்கிட போறா. ஆமாம் அதுவும் கரெக்டு தான், எல்லாரும் வந்தாச்சு, அவள் உறங்கிட்டான்னா மீதி அது நல்லா காமெடியாக போயிடும். சரி நான் போய் கேட்க வெட்டி என்னக்கா?
ஏடி நீ போய் வெட்டக்கூடாது, குழந்தைகிட்ட கொடுத்து வெட்ட சொல்லு.
ஐயா நான் வெட்ட மாட்டேன் ஒத்தரோசா, அவள் தான் வெட்டுவா. ஏட்டி அங்கே பாரு, உன் ஆள் அங்கே தான் நிற்காவ. குழந்தைக்கு சித்தி நீ தான் இருந்தாலும் நீ ஏன் பரத்தால வந்து நின்றுட்டா? ஏட்டி சும்மா இரு, யாருக்கு அதுலையாவது கேட்டுற போட்டி. அதெல்லாம் ஒன்றும் கேட்காது, எல்லாரும் நம்ம வாயவா பார்த்துட்டு இருக்காவே. ஆஹா உன் ஆள் ரொம்ப தான் ஒன்று சைட் அடிக்கிறாவ போ. ஏட்டி சும்மா இரு.
மக்களே நிவேதாலாம் அங்கே விளையாடியா பாரு, அவ கூட போய் நீயும் விளையாடுறியா? ஆ சரிம்மா, நான் போய் விளையாடியேன். பக்கத்தில் தான் விளையாடணும், தூரமாக எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு. ஆ சரிம்மா.
அழகான சின்ன தேவதை அவள்தானே எங்கள் புன்னகை, நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
அழகு அங்கே பாரு கேக் வெட்டியதை.
<laughs> ஆமாம் ஆமாம், என்ன மாதிரியே என்ன அழகு பாரா. ஐயா தூர போட்டி, சும்மா நீ சொல்லியதெல்லாம் கேட்கன்னு என்னெல்லாம் சொல்லியா பாருப்பா இவ.
ஏட்டி சரசக்காவை பாத்தியா? கையில் கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்காவே. ஆமாக்கா, நானும் தான் கொண்டு வந்தேன். கையிலேயே வச்சிட்டு இருக்க முடியாது பத்தியெல்லாம், அதான் வந்தோன்னே உள்ளே வச்சுட்டேன். ஏட்டி நீ என் கூட தானே வந்தா? எங்கே கிஃப்ட் வச்சிருந்தா நான் பார்க்கவே இல்லை. ஏன் மொவ எடுத்துட்டு வந்தாக்கா, அவன் முந்தியே வந்துட்டா, நான் தானே லேட்டாக வந்தேன். நீங்கள்லாம் இருக்கப்பட்டவிய, ஆளுக்கு ஒரு கிஃப்ட்டை தூக்கிட்டு வருவிய, என்கிட்ட என்ன இருக்கு?
எம்மாடி ஏன்க்கா இப்படியெல்லாம் பேசுறிய? போன வாரம் தானே தங்கத்தில் போய் கம்மலெல்லாம் எடுத்துட்டு வந்தியே.
ஐயையா, இவளுக்கு எப்படி தெரிஞ்சுன்னு தெரியலையே. ஏன் பரமேசு நீ வேற, நானே கடனை வாங்கிட்டு போய் அந்த கம்மலை வாங்கிட்டு வந்தேன். ஏக்கா அப்படி கடனை வாங்கி கம்மல் வாங்கணும்னு என்ன அவசியம்? 1008 கேள்வி கேட்பா. சரி பரமேசு நீ அதை விடு, நான் வேற ஒன்றும் கொண்டு வரலையே, பெரிய பொண்ணு எதுவும் நினச்சிக்கிடுவாளோ. பேசாம நீ எடுத்துட்டு வந்தல்ல அந்த கிஃப்ட்டை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கின மாதிரி ஒன்றா கொடுத்துருவோம் மாட்டி. ஏக்கா கையில் ஒரு 100-200 கூடவா இல்லாமல் ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பியே, அதை எடுத்து கையில் கொடுங்க. சும்மா பொருள் வாங்கலனாலும் பணம் கொடுத்தா வாங்கிடுவா. இந்த சில்லாட்டை வேற, நானே ஏதாவது கிஃப்ட் வாங்கினா நம்ம பணம் பூரா கறியாக போகுமேன்னு தான் வாங்காமல் வந்து ஓசியில் எவகிட்டையாவது வாங்கி கொடுத்துக்கிடலான்னு வந்தா இவன் நமக்கு ஐடியா சொல்லியா. எல்லாரும் கேக்கு சாப்பிட்டீங்களா?
இல்லையே குட்டி, எங்களுக்கு இன்னும் யாரும் கேக்கே தரலம்மா. இருங்க, எங்கள் பாட்டியை உங்களுக்கெல்லாம் கேக்கு கொண்டு வந்து தர சொல்லியே. ஆஹா, உங்கள் பாட்டிலாம் கொண்டு வரக்கூடாது, யாருக்கு பர்த்டேவோ அவங்க தான் கொண்டு வந்து எல்லாருக்கும் கேக் கொடுக்கணும். அப்படியா அத்தே? அப்போ இருங்க, உங்கள் எல்லாத்துக்கும் நானே கொண்டு வந்து தாரேன். நான் சின்ன பிள்ளைலாம் கீழே போட்டுருவேன், அதனால எங்கள் பாட்டியும் நானும் சேர்ந்து வந்து கொடுக்கோம். <laughs> பிள்ளை எவ்வளோ அறிவாக பேசுது. சரி மக்களே, கொண்டு வந்து தாங்க.